வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் V M Talks. இன்னைக்கு நம்ம திருச்செங்கோடு மக்களுக்கு ஒரு அதிர்ச்சியான மிக மிக அவசரமான செய்தியோட வந்திருக்கேன். உங்க வீட்டு குடிநீர் இணைப்பு எந்த நேரத்திலும் துண்டிக்கப்படலாம். ஆமாங்க, நீங்க கேட்டது உண்மைதான். திருச்செங்கோடு நகராட்சி கமிஷனர் சற்று முன் ஒரு அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டிருக்கார். திருச்செங்கோடு நகராட்சியில் உள்ள முப்பத்தி மூணு வார்டுகள்ல வசிக்கிற மக்கள் நகராட்சிக்கு செலுத்த வேண்டிய குடிநீர் கட்டண பாக்கி மட்டும் எவ்வளவு இருக்குன்னு தெரியுமா? கேட்டா ஆச்சரியப்படுவீங்க. சுமார் ஆறு கோடியே எண்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் வரி பாக்கி இருக்காம். இந்த பெரிய தொகையை வசூலிக்க நகராட்சி நிர்வாகம் இப்போ ஒரு கடுமையான முடிவை எடுத்திருக்கு. இந்த செய்தி குறிப்பில் கமிஷனர் என்ன சொல்லியிருக்காருன்னா, குடிநீர் கட்டண நிலுவை மற்றும் நடப்பு தொகை உடனடியாக செலுத்தாதவர்களின் குடிநீர் இணைப்பு எந்தவித முன் அறிவிப்பும் இன்றி துண்டிக்கப்படும் அப்படின்னு தெளிவா அறிவிச்சிருக்காங்க. அதாவது நீங்க உங்க வீட்டுக்கான குடிநீர் வரி இன்னும் கட்டாம வச்சிருந்தீங்கன்னா எந்தவித முன் அறிவிப்பும் இல்லாம உங்க water connection cut செய்யப்படலாம். இது நமக்கு ஒரு பெரிய சிரமத்தை ஏற்படுத்தும். அதனால இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற திருச்செங்கோடு மக்கள், நீங்க இன்னும் உங்க குடிநீர் வரியை கட்டலைன்னா கொஞ்சம் கூட தாமதிக்காம உடனடியா நகராட்சி ஆபீஸ்லயோ அல்லது ஆன்லைன்லயோ போய் வரியை கட்டிருங்க. நம்ம ஊர் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம V M Talks YouTube channel மற்றும் இன்ஸ்டாகிராம் பக்கங்களை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க.